பாருங்கள், நேரோலாக்ஸ் கம்பெனி இது ஐஎஸ்சி மார்க் கொடுத்துருக்காங்க. பாட்டமாக பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃபினிஷிங் சூப்பராக அழகாக நல்லா க்ளீனாக இருக்குங்க. இதில் தான் ஒரு கிரேப் ஜூஸ் போட போகிறோம். கப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட் வெயிட்டாக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது கப்பு. மூணு கப்பு கொடுத்துருக்காங்க. டூ இயர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க வாரண்ட்டி. கடைக்காரர் டூ இயர்ஸ் தான் எழுதி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள அட்ரஸ்லாம் பின் பண்ணி கொடுத்துருக்காங்க. டூ இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. பெங்களூரில் வாங்கினது இது. உங்களுக்கு வேணால் மூணு வருஷம் வரைக்கும் மோட்டர் ரிப்பேர் ஆகிட்டா உங்களுக்கு ரெடி பண்ணி தரோம், உங்களுக்கு சார்ஜஸ் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் க வந்த உடனே என்ன பண்ணலாம், க்ளீனாக ஜாரை கழுவிட்டு ஒரு கிரேப் ஜூஸை போட்டுடலாம். ஓகேங்களா? மிக்சி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக ஓப்பன் பண்ணிட்டு மிக்சி போனி பண்ணலாம். மிக்சி கஷ்டம் ஆகிடல, அதுக்காக ஒரு கிரேப் ஜூஸை போட்டுடலாம் காலைல. ஆனால் வெயிட்டாக இருக்குது. நல்லா டிஸ்டம்லாம் வந்து நல்லா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நல்லா பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது. நல்லா கலரில் ரெட்டு கலர் பிளாக் கலர் கலந்துருக்கு. நேரோலாக்ஸ் கம்பெனி. நல்லா ஜார்லாம் நல்லா வெயிட் வெயிட்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த கப்பு கூட பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் நல்லா சூப்பரான ஸ்ட்ராங்கில் இருக்குது. ஒரு ஜூஸை போட்டுருவோம் இப்போது. கிரேப் ஜூஸ் அது கருப்பு திராட்சை. இதில் வந்து அது நமக்கு அதிகமான மருத்துவம் இருக்குங்க. சர்க்கரை வந்து ஒரு நூறு கிராம் போட்டிருக்கோம். இது வந்து தண்ணி ஊற்றாமல் ஒரு பியூரான ஜூஸ் தான் போட போகிறோங்க. நீங்கள் வேணால் மில்க் கூட சேர்த்துக்கலாம். நான் மில்க் போடலைங்க, ஒன்லி வாட்டர்ஸ். வாட்டர் கூட போடலைங்க, அப்படியே இது பியூராக போட போகிறேங்க. நீங்கள் தேவைப்பட்டால் பால் போட்டு போடலாம், தண்ணி ஊற்றியும் போடலாம். இப்போ நான் வந்து எப்படி போடுறேன் பார்த்தீங்கன்னா, தண்ணியும் ஊற்றல, பாலையும் போடலைங்க. சர்க்கரை திராட்சை இது மட்டும் வந்து அப்படியே போட்டு பியூராக போட்டு க்ளீனாக வடிகட்டிக்கலாம். ஓகேங்களா? இப்போ மிக்சியில் போட்டுடலாங்க. இது புதுசாக ஆன ஜார். இது மிக்சி புதுசாக வந்து நேரோலாக்ஸ் கம்பெனி. இது பாருங்கள், நல்லா ஏசி மார்க்கெலாம் கொடுத்துருக்காங்க. டூ இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஜாரெல்லாம் க்ளீனாக கழுவி வச்சுங்க. இப்போ நம்ம ஜூஸை போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாதுங்க. ஆனால் அரைச்சிங்கன்னா அந்த விதையெல்லாம் வந்து இதில் வந்து நம்ம க்ரீன் திராட்சையில் வந்து பார்த்திங்கன்னா விதையெல்லாம் இருக்காது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரெண்டு நிமிஷம் ஓடினாலும் பிரச்சனை இல்லை. இந்த ஜூஸ் வந்து அவ்வளோ அப்படி இல்லைங்க, இந்த விதையெல்லாம் இருக்குது. அது மசியதுக்கு முன்னாடி நம்ம க்ளீனாக அதை போட்டு எடுத்துடணும். உடனே ஒரு ஒரு நிமிஷம் போட்டால் போதுங்க, அதிகமாக போட தேவையில்ல. அந்த விதையை வந்து மசியக்கூடாது, அதுக்கு முன்னாடி க்ளீனாக எடுத்துடணும். இப்போ ஜூஸை போட்டுருவோம். ஓகேங்களா? கிரேப் ஜூஸில் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குங்க, அதிகமாக இருக்குது. போட்டு குடிச்சிடலாம். இப்போது ஜூஸ் போடாது, பியூராக போட்டுருவோம். தண்ணியே பால் எதுவும் சேர்க்கலைங்க. தேவைப்பட்டா தண்ணியே பாலும் நீங்கள் தேவைப்பட்டா சேர்த்துக்கலாம். அப்புறம் க்ளீனாக பியூராக வடிகட்டிடலாம். இப்போ பியூர் ஜூஸ் ரெடி. இப்போ எடுத்து க்ளீனாக வடிகட்டிடலாம். அப்புறம் ஜூஸ் ஊற்றி வச்சிங்க. அப்படி க்ளீனாக வந்து வடிகட்டிடலாம். நான் நேரோலாக்ஸ் மிக்சியெல்லாம் போட்டிருக்கோம் ஜூஸு. நான் ஒரு நிமிஷம் தான் ஓணுன்னு பார்த்தேன், ஒரு நிமிஷம் ஓடலைங்க. ஒரு தேர்ட்டி செகண்ட்லேயே வந்து க்ளீனாக மசிஞ்சிருச்சு. ஆஃப் பண்ணிட்டோம். ஒரு செகண்ட் ஓடிந்தால் அந்த விதையெல்லாம் மசிஞ்சிட்டு இருக்கும். மசியால் க்ளீனாக எடுத்துட்டுங்க. சூப்பரான ஜூஸ் போட்டாச்சு. ஜாரில் வந்து சூப்பராக நல்லா குவாலிட்டியாக நல்லா இருக்குங்க, நல்லா வெயிட்டாக.
ஓகேங்களா? இந்த கம்பெனி வாங்க. ஏன்னா ஜூ போட்ட உடனே நமக்கு ஏற்கனவே இருந்த மிக்சிக்கும் இதுக்கும் வித்தியாசம்னு தெரியுது. நல்லா ஸ்ட்ராங், நல்லா க்ளீனாக பண்ணியிருக்காங்க கம்பெனி இது. ஓகேங்களா? நேரோலாக் கம்பெனி இது. ஜூஸ் போட்டாச்சுங்க. ஓகே, அது வந்து நம்ம பியூரான ஜூஸ் தான் போட்டிருக்கோம். தண்ணியோ பாலாக சேர்க்கலைங்க. சர்க்கரை திராட்சை வந்து போட்டு க்ளீனாக அப்படியே அரைச்சிட்டு வடிகட்டிருக்கோம். நான் டிக்காக போட்டிருக்கேங்க. ஒரு கேஜி கிரேப்ஸில் அஞ்சு இதே போல் அஞ்சு கிளாஸ் வருங்க. அஞ்சு கிளாஸ் தான் போட்டிருக்கோம். அப்படியே சூப்பர் டேயில் குடிச்சு பார்த்துலாம். ஓகேங்களா? சர்க்கரை வந்து கம்மியாக தான், நூறு கிராம் சர்க்கரை போட்டிருக்கேன். ஒரு கேஜி திராட்சை கிரேப்ஸ் போட்டிருக்கேன். Hundred gram sugar. Okay, pure juice ready ஆகிடுச்சிங்க. அப்படியே சூப்பராக குடிச்சு அதில் வந்து அதிகமான ஹெல்த்திகள் நிறையவே இருக்குது. அதனால் அடிக்கடி குடிங்க, எல்லோரும் ஆரோக்கியம் பாருங்கள். ஓகே வேஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோஸ். நன்றி, வணக்கம். இந்த மாதிரி பார்த்துங்க, அருமையாக இருக்குது. நிறைய ஏசி மாதிரி போட்டு மிக்சி சூப்பராக இருக்குது. ஜார் இருக்குது, எல்லாமே அழகாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்படியே ஜூஸ் குடிச்சு பார்த்துடலாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோஸ். நன்றி, வணக்கம். இந்த ஜூஸ் எல்லாம் வந்து பழங்கள், ஜூஸ்கள், காய்கறிகள் அதிகம் இந்த டைமில் வந்து அதிகமாக பயன்படுத்தலாம். ரொம்ப நல்ல உடம்புக்கு. ஓகேங்களா? ஆரோக்கியத்துக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கரெக்டாக பார்த்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சாப்பிடலாம். ஓகேங்களா? அடிக்கடி பயன்படுத்துங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே வாஸ், அவ்வளோ பியூர் ஜூஸ் அப்படியே குடிச்சு பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே.